MRL reality நிறுவனத்தின் premium villa plots ISO 9001:2015 தர சான்றிதழ் பெற்ற வீட்டுமனைகள் OMR-இல் 80% வீட்டுமனைகள் விற்பனையாகிவிட்டன. தொடர்புக்கு 9962888888. குறைந்த மனைகளே உள்ளன. முன்பதிவுக்கு முந்துங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். கோவையை தலைமையிடமாக கொண்ட myv3 ads marketing அப்படிங்கிற ஒரு MLM நிறுவனத்துக்கு ஆதரவாக நேற்று கோயம்புத்தூர்ல 10,000க்கும் மேற்பட்ட மக்கள் திரண்டது தமிழ்நாடு முழுக்க பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதுவரைக்கும் MLM நிறுவனங்கள் எங்களை ஏமாற்றி விட்டது, நம்பி பணம் போட்டோம், எங்களை நாங்கள் நடுத்தரில் நிற்கிறோம் அப்படின்னு மக்கள் சொல்லி தான் கேள்விப்பட்டிருக்கோம். சதுரங்க வேட்டை போல பல்வேறு ஊழல்கள் தமிழ்நாட்டில் முறைகேடுகள் நடந்திருக்கிறது. முதல் முறையாக மக்கள் ஒரு நிறுவனத்துக்கு ஆதரவாக கூடியிருக்காங்க. ஆனா இந்த ஆதரவாக கூடியதுக்கு பின்னாடியும் அந்த மக்களை திட்டமிட்டு வர வச்சிருக்காங்க. நீங்க இப்ப கூடலைன்னா உங்களுக்கு பணமே கிடைக்காம போயிடும் அப்படின்னு அந்த நிறுவனம் அந்த மக்களை ஏமாற்றி பொய் செய்தி அனுப்பியிருக்கிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டு வைக்கப்படுது. கோயம்புத்தூரை பூர்வீகமாக கொண்ட இந்த myv3 ads இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி 5 ரூபாயிலிருந்து ஒரு நாளைக்கு 1860 ரூபா வரைக்கும் சம்பாதிக்கலாம். ஏன் ஒரு மாசத்துல 1 கோடி ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கலாம். உலகம் முழுமைக்கு சுத்தலாம், வீட்டில இருந்தே பணக்கார ஆகலாம், இன்வெஸ்ட்மெண்டே தேவையில்லை, முதலீடே தேவையில்லை. உங்ககிட்ட ஒரு ஆப் இருந்தா போதும், ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்தா போதும், நீங்களும் ஈஸியா பணக்காரர் ஆகலாம் அப்படின்னு myv3 ads விளம்பரம் செய்யறாங்க. இந்த விளம்பரத்துல உண்மை இருக்கா? வீடியோ பார்த்தா பணம் வருமா? இந்த myv3 ads marketing கம்பெனியுடைய உண்மைத்தன்மை என்ன? இதனுடைய உரிமையாளர்களுடைய நம்பகத்தன்மை என்ன? எப்படி இத்தனை ஆயிரம் மக்கள் சேர்ந்தாங்க அப்படிங்கிறதான் தெளிவா பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
கோவை காந்திபுரத்தை தலைமையிடமாக கொண்டு myv3 ads marketing அப்படின்னு ஒரு நிறுவனம் செயல்படுது. ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த நிறுவனம் தொடங்கியதாக சொல்லப்படுகிறது. ஆனா யூடியூப்ல ஒரு 5 மாத காலமாக தான் இவங்க விளம்பரங்களை போட தொடங்குறாங்க. இந்த நிறுவனத்துடைய விளம்பரம் என்ன அப்படின்னா, நீங்க உங்களுடைய மொபைல் ஆப்ல myv3 ads அப்படிங்கிற ஒரு செயலி இருக்கு, ஆப், அதை நீங்க டவுன்லோட் பண்ணிடணும். பண்ணிட்டு அதுல நீங்க வந்து இன்ஸ்டால் பண்ணி உள்ள போன பிறகு இந்த மெம்பர்ஷிப்ல பல்வேறு வகைப்படுதான். என்னன்னா basic membership, silver membership, gold membership, diamond membership, crown membership, அப்படி BM, SM, GM, DM, CM அப்படின்னு வைக்கப்படுது. இந்த பேசிக் மெம்பர்ஷிப்புக்கு ஒரு மாசத்துக்கு 360 ரூபா கட்டி இணையணுமா? 360 ரூபா கட்டி இணைஞ்சா நமக்கு வந்து ஒரு ஃபேஸ் மாஸ்க், எது myv3 ads வழங்கக்கூடிய அருமையான ஃபேஸ் மாஸ்க், இந்த மாய்ஸ்சரைசரு, பருக்கெல்லாம் இருந்தால் எடுக்கக்கூடிய மாஸ்க் கொடுப்பாங்களாம். இதுக்கு ஒரு நாளைக்கு 7 ரூபா நம்ம அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆகுமா. ரெண்டாவது முதல்ல 360, அப்புறம் 3060, அப்புறம் 60,660, அப்புறம் 1,21,260. அது கிரவுண்ட் மெம்பர்ஷிப். இப்போ 360 ரூபா கட்டினோம்னா ஃபேஸ் மாஸ்க்கு 7 ரூபா. 3060 ரூபா கட்டினீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாக்ஸ் கேப்சூல். என்ன கேப்சூல்னா ஆயுர்வேதிக் கேப்சூல், எழுச்சியை ஏற்படுத்தக்கூடிய சத்துக்களை உடம்புல உருவாக்கக்கூடிய கேப்சூல் கொடுக்குறாங்க. இதுக்கு ஒரு நாளைக்கு 12 ரூபா நம்ம அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆகுமா. கேப்சூலும் கொடுத்துறாங்க, 12 ரூபா பணமும் அக்கௌண்ட்ல விழுது. அதே போல 6060 ரூபா கட்டினீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரியான பணம். 1,21,260 ரூபா கட்டினா ஒரு நாளைக்கு 480 ரூபா வரைக்கும் சம்பாதிக்கலாம். இப்படியே இப்போ நீங்க நினைச்சிட்டீங்க, இதன் மூலமாக நீங்க ஒரு 10 பேரை சேர்த்து விடணும், அந்த 10 பேர் ஒரு 10 பேரை சேர்த்து விடணும், அந்த 10 பேர் இன்னொரு 10 பேரை சேர்த்து விடணும், அந்த 10 பேர் இன்னொரு 10 பேரை சேர்த்து, இப்படி 10 பத்தா போகும்போது ஒரு நாளைக்கு நீங்க 1800 ரூபா வரைக்கும் சம்பாதிக்கலாம். வீட்டில் இருந்துகிட்டு காலு மேல காலை தூக்கி போட்டுக்கிட்டு இப்படி உட்கார்ந்துட்டு ராஜா பகதூர் மாதிரி உட்கார்ந்துக்கிட்டு அப்படியே ஜம்முன்னு 1 கோடி ரூபா வரைக்கும் ஒரு மாசம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற ஓலா கதையை விட்டு இந்த நிறுவனம் 4 மாத காலமாக கோயம்புத்தூர் மட்டும் இல்லாம கோயம்புத்தூர், நாமக்கல், திருச்செங்கோடு, ஈரோடு, திருப்பூர், திருநெல்வேலி, கன்னியாகுமரி, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, மகாராஷ்டிரா அப்படின்னு பல்வேறு மாநிலங்களை சார்ந்த மக்களுக்கு மல்லிகைப்பூவை மட்டும் வைக்கல, காதுல பெரிய வாழைப்பூ வச்சிருக்காங்க.
ஒரு கோடி செலவழிச்சு கல்யாணம் நின்று வச்சப்ப.
1 கோடி.
ஒரு கோடிப்ப.
நீ பார்த்த.
ஆமாப்ப, ஒரு கோடிப்ப.
இப்ப இந்த நிறுவனத்துக்கு ஆதரவாக 10,000 பேர் திரண்டிருக்கானே, இந்த நிறுவனம் எப்படி ஃப்ராடு நிறுவனம் நீ சொல்ற அப்படின்னு நீங்க கேட்கலாம். நான் தெரியாம கேட்கிறேன். ஒத்த ரூபா கூட காசு கூட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாம ஒரு நாளைக்கு 5 ரூபா கொடுக்கறதுக்கு இந்த நிறுவனத்துடைய உரிமையாளர் சத்யானந்த் விஜயராகவனும் கர்ணனுடைய கடைசி வாரிசா இல்ல காமராஜருடைய கடைசி வாரிசா? இவர்கள் யார்? முதல்ல ஒரு 360 ரூபா பணம் கட்டிடுவாராம், இவருக்கு ஃபேஸ் மாஸ்க் கொடுத்துருவாராம், ஒரு நாளைக்கு 7 ரூபா பணம் விழுமா. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் ஆயுர்வேதிக் கேப்சூல். இந்த ஆயுர்வேதிக் கேப்சூல் யார் கண்டுபிடிச்சது? யார் கண்டுபிடிச்சது? அகத்தியர் கொடுத்த மூலிகையிலிருந்து கண்டுபிடிச்சதா? போகருடைய மூலிகையிலிருந்து கண்டுபிடிச்சதா? சித்த மருத்துவ குழுக்கள் ஆராய்ந்து கண்டுபிடிச்சதா? எந்த மருத்துவர் கண்டுபிடிச்சது? இது மட்டும் இல்லாம இந்த நிறுவனத்துல எள்ளு பொடி, பல்லு பொடி, புல்லு பொடி, பற்பசை பொடி, குப்பை மேனி சோப்பு, அப்புறம் முகத்துக்கு போடுற பூச்சி cream, lotion, sunscreen lotion, brush, paste, tooth brush, எல்லா கர்மமும் இந்த நிறுவனம் விற்குது. இந்த நிறுவனம் விற்கிற இந்த பொருட்களுக்கு, இந்த தயாரிப்புகளுக்கு என்ன அங்கீகாரத்தை பெற்றிருக்காங்க, இதனால் ஏற்படக்கூடிய பின்விளைவுகள் என்ன, எதை பத்தியும் கவலை இல்லை. ஆம்வே அப்படிங்கிற ஒரு நிறுவனம் ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி உலகம் முழுக்க கொடி கட்டி பறந்தது. 1500 ரூபா கணம் கட்டி அந்த ஆம்வே ப்ராடக்ட் நம்ம வாங்கிடணும். வாங்கிட்டு அதில் மெம்பர்ஷிப் ஆயிடணும். நாம அது மாதிரி ஒரு 10 பேரை சேர்த்து விடணும். நாம அந்த 1000 ரூபா கட்டுறதுக்கும் நமக்கு பணம் வரும், அந்த 10 பேரை சேர்த்து விடுறதுக்கும் நமக்கு மாசம் 10 10 ரூபாயா வரும். அந்த 10 பேர் இன்னொரு 10 பேரை சேர்த்து விட இப்படியே போயிட்டு இருக்கோம் செயின் மாதிரி. கடைசியா அவன் ஒரு அந்த கடைசி மெம்பர் சேர்க்கிற வரைக்கும் நமக்கு பணம் வந்துட்டே இருக்கும் அப்படின்னு நம்பி நம்மளை சேர்ப்பானுங்க. அந்த 1500 ரூபா கொடுத்து நம்ம பொருள் வாங்குறோம்ல, அது 100 ரூபாய் கூட ஒருத்தர் இருக்காது.
டாபர் ரெட்டு டூத் பேஸ்ட் கடையிலே 30 ரூபா தான். ஆனால் இவனுக்கு 300 ரூபாய்க்கு டூத் பேஸ்ட் விற்பானுங்க. நல்ல சோப்பு வாங்க கடையிலே 50 ரூபா தான், இவனுக்கு 500 ரூபாய்க்கு சோப்பு விற்பானுங்க. கேட்டால் ஹெர்பல் சோப்பு அப்படிமா. ஒரு 30 வருஷம் முன்னாடி. இப்போ இன்னைக்கு ஆம்பே அந்த ப்ராடக்ட் என்ன ஆச்சுன்னே தெரியல. ஆம்பே ப்ராடக்ட் மட்டும் நம்புறீங்க, இது தமிழ்நாட்டிலேயே ஒரு தமிழனால் ஆரம்பிக்கப்பட்ட நிறுவனம் அப்படின்னு சொல்லி இந்த நிறுவனத்துடைய உரிமையாளர் சத்யானந்த் சொல்றாரு. தமிழனால் ஆரம்பிக்கப்பட்ட நிறுவனம் தான் நியோமேக்ஸ், ஹிஜாவு, ஆருத்ரா. இதுவும் தமிழ்நாட்டில் தமிழர்களால் ஆரம்பிக்கப்பட்ட நிறுவனம் தானே. ஹிஜாவுடைய ஊழல் எவ்வளவு தெரியுமா? முறைகேடு 12,000 கோடி. ஆருத்ரா முறைகேடு எவ்வளவு தெரியுமா? 2,650 கோடி. அதே போல நியோமேக்ஸ் ஊழல் எவ்வளவு தெரியுமா? 5,050 கோடி. கடந்த 2021 இருந்து 2023 வரைக்கும் தமிழ்நாட்டில் இப்படி 1 லட்ச ரூபா கட்டினா மாசம் 10,000 தரோம். வீட்டிலே உட்காந்துக்கிட்டு நோகாம நோன்பு கும்பிடுங்க. நீங்க மாசம் 1000 ரூபா கட்டினீங்கன்னா 11வது மாசம் உங்களுக்கு 11,000 கட்டிருப்பீங்களா? 22,000 போட்டு நீங்க நகை வாங்கிக்கலாம் அப்படின்னு ஆருத்ரா ஏமாத்துச்சு. 2,650 கோடி ரூபாய 1 லட்சம் கஸ்டமர்கிட்ட ஆருத்ரா நிறுவனம் ஏமாற்றி இன்னைக்கு ஆருத்ரா உரிமையாளர், ஹிஜாப் உரிமையாளர், நியோமேக்ஸ் உடைய உரிமையாளர் ஒட்டுமொத்தமா புழல் ஜெயில களி தின்னுட்டு இருக்கானுங்க. அவ்வளவு பெரிய ஃப்ராடு, பக்கா 420. இது போல பல சீட்டு மோசடி தமிழ்நாடு முழுக்க பல மோசடி இருக்கு. நமக்கு வெளியே தெரிஞ்சு ஹிஜாவு, ஆருத்ரா, நியோமேக்ஸ் அந்த வரிசையில வரப்போற நிறுவனம் தான் இந்த myv3 ads. ஒருத்தர் வந்து சத்யானந்த் கோயம்புத்தூர் பக்கத்துல வெள்ளக்கிணறு சார்ந்தவர், இன்னொருத்தர் விஜய ராகவன், இவர் வெளியே தெரிய மாட்டாரு, இவர் தான் மூளை, இவர் தென்காசியை சார்ந்தவர்னு சொல்றாங்க. இந்த ரெண்டு பேரும் சேர்ந்துதான் 50 லட்சம் பேரை வாடிக்கையாளராக இழுத்திருக்காங்க. இதனால் எங்கள் வாழ்க்கையே மாறிவிட்டது. நான் வட்டி கட்டி கொண்டிருந்தேன், my V3 ஆட்ஸில் விளம்பரம் பார்த்தேன், பொருட்களை வாங்கினேன், உறுப்பினராக சேர்ந்தேன். இப்ப நான் கடன் தொல்லையிலிருந்து மீண்டு விட்டேன். எங்க அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்தது. இந்த my V3 ஆட்ஸில் நான் சேர்ந்ததால் எனக்கு எங்க அம்மாவுடைய உடல்நிலை சரியில்லாமல் விட்டது. பிள்ளைக்கு பீஸ் கட்ட எனக்கு வழி இல்லை. எனக்கு இந்த my V3 ஆட்ஸில் சேர்ந்தால் பிள்ளைக்கு பீஸ் கட்டி விட்டேன். ஒரே இந்த ஒப்பாரி புரணமா இருக்கு. ஒரு இடத்துல கூட நெகட்டிவ் கமாண்டே வராத அளவுக்கு ஒரு ஐடி விங்க போட்டு இதனுடைய கூகுள் ஆப் ஸ்டோரை பார்த்தாலும் நெகட்டிவ் கமெண்ட் ரிமூவ் செய்யப்பட்டிருக்கு. யூடியூப் உடைய கமெண்ட்ல பார்த்தாலும் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் ரிமூவ் செய்யப்பட்டிருக்கு. நாணயம் விகடன்ல மட்டும் கடந்த 6 மாதத்துக்கு முன்னாடி ஒரு காணொலியை போட்டு இந்த my V3 ads எவ்வளவு பெரிய ஃப்ராடு கும்பல் அப்படிங்கிறத வெட்ட வெளிச்சமா சொல்லியிருக்காங்க. இது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனமா? இல்ல. தமிழ்நாடு காவல்துறைக்கு காவல்துறை இது வந்து சரியான நிறுவனம் சொல்லியிருக்கா? இல்ல. தமிழ்நாடு அரசு சொல்லியிருக்கா? இல்ல. வேற எந்த அடிப்படையில் 50 லட்சம் பேர் படிச்சவன், அதுவும் தமிழ்நாட்டிலே அதிகமாக கல்வியறிவு கொண்ட மக்கள் கோயம்புத்தூர் மக்கள், அதிகமா வியாக்கியானம் பேசக்கூடிய மக்கள், அந்த மக்களுடைய காதலிய பூ வச்சிருக்கான்னா இவன் எவ்வளவு பெரிய ஃப்ராடா இருக்கணும்? எல்லாரும் கேட்கலாம், இந்த நிறுவனத்தால யாரும் இது வரைக்கும் ஏமாற்றப்படலையே, எல்லாருக்கும் சரியா 5-6 மாசமா காசு வந்துகிட்டு இருக்கே அப்படின்னு. 50 லட்சம் உறுப்பினர்னு சொல்றாங்க. நான் வெளிப்படையா சொல்றேன், 100 ரூபா ஒரு ஆளு 100 ரூபா கொடுத்து சேர்ந்திருந்தாலும் கூட 50 லட்சம் பேர் அப்படின்னா கிட்டத்தட்ட இந்த நிறுவனத்திற்கு 50 கோடி ரூபாய்க்கு மேல இது வரைக்கும் வருமானம் வந்திருக்கணும். இந்த 50 கோடி ரூபாயில இவங்க என்ன பண்றாங்க, கேப்சூல் கொடுக்குறேன்னு சொல்றாங்க. எது?
ஆயுர்வேதிக் கேப்சூல்ஸ். இந்த ஆயுர்வேதிக் கேப்சூலுடைய தரம் என்ன, அதனுடைய உற்பத்தி விலை என்ன அப்படிங்கிறது ஒரு மருத்துவத்துறையில் இருந்தவனாக, மருந்து விற்பனையாளராக எனக்கு தெரியும். ஒரு சாதாரண அலோபதி மருந்து தயாரிக்கக்கூடிய மருந்துடைய விலை MRP வந்து 8 ரூபானா அது எங்களுக்கு வருவது வெறும் 70 காசு. உங்களால் நம்ப முடியுதா? 70 காசு வாங்கி விற்கக்கூடிய எனக்கு ஒருத்தன் மேனுஃபேக்சரிங் பண்றான், மேனுஃபேக்சர்லேருந்து நான் வாங்குறேன், ஹோல்சேலுக்கு வாங்கி நான் விற்கிறேன், எனக்கு 70 காசுக்கு வருது. ஆனால் MRP 8 ரூபா. மற்ற நிறுவனங்களை நான் வந்து குறைவாக வச்சு விற்றேன். ஆனால் அது குறைவாக வச்சா கூட டாக்டர்ஸ் திட்டுவாங்க, ஏன் 8 ரூபா MRP அவன் வச்சிருக்கான், நீ மட்டும் 5 ரூபாய்க்கு கொண்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க. இப்போ நம்ம வந்து 70 ரூபாய்க்கு வச்சு 70 காசுக்கு வாங்கி 1 ரூபா MRP வச்சோம்னா நமக்கு லாபம் கிடைக்காது. ஏன்னா 1+1 1+2 ஆஃபர் கொடுத்தாதான் அந்த ப்ராடக்டே டாக்டர்ஸ் வாங்குவாங்க. அப்போ குறைந்தபட்சம் நம்ம ஒரு 4 ரூபா வைக்கணும். அப்போ 70 காசு தான் அலோபதி மருந்துக்கான செலவு. அலோபதியை விட ஆயுர்வேதிக் மருந்து தயாரிப்புக்கான செலவு என்பது மிக மிக குறைவு. அப்படின்னா அந்த கேப்சூல் தயாரிப்பிற்கான செலவு என்னவாக இருக்கும் என்பது நீங்களே கற்பனை செய்து பார்த்துக் கொள்ளுங்கள். பொதுவாக அலோபதியிலேயே இந்த multi vitamins, calcium, protein tablets, இதற்கான அயன் டேப்லெட்ஸு, இதனுடைய விலை வந்து மிக மிக கம்மியாக இருக்கும். மல்டிவிட்டமின்ஸ்லாம் வந்து ஒரு 10 மூலக்கூறுகள் கொண்ட மல்டிவிட்டமின்ஸு, இப்போ methylcobalamin, folic acid, pyridoxine, vitamin B12, இந்த காம்பினேஷன் இருக்கக்கூடிய மல்டிவிட்டமின்ஸ் இருக்கு. இதுவே அதனுடைய அடக்க விலை வந்து 70லேருந்து 80 காசு தான் அதிகபட்சம். நல்ல பெரிய மேனுஃபேக்சரை போட்டால் கூட 1 ரூபாயில அடக்க விலையில வாங்கிடலாம். அப்போ ஆயுர்வேதிக் கேப்சூலுக்கான அடக்க விலை என்னவா இருக்கும்? நீங்க 3600 ரூபா வாங்கிட்டு ஒரு பாக்ஸ் அவன் கேப்சூல் கொடுக்குறான்னா அப்படி அடக்க விலை மிக மிக குறைவா இருக்கும். அதை வைத்துக்கொண்டு அதுவும் எங்க தயாரிக்கிறான், எந்த நிறுவனத்தில் தயாரிக்கப்பட்டது, இவனே தயாரிப்பு நிறுவனம் வச்சிருக்கானா தெரியல. அப்போ அது ஒரு பக்காவான ஏமாற்று வேலை. ஒரு நாளைக்கு 7 ரூபாய் கொடுப்பேன்னு சொல்லி ஒரு 3 மாசம் கொடுப்பான். ஆருத்ரால கொடுக்கலையா, ஹிஜாவுல கொடுக்கலையா, நியோமேக்ஸ்ல கொடுக்கலையா? ஆருத்ராவும் சரியாக ஓராண்டு காலம் அந்த மக்களுக்கு பணத்தை கொடுத்தான், கொடுத்து நம்ப வச்சான். இவங்களை பொறுத்தளவுக்கு ஒரு மாசான பணம் வரணும், மாசான கிரௌடு. இப்ப 50 லட்சம் பேரா 1 கோடி கஸ்டமர் சேர்ற வரைக்கும் அப்படியே கொடுத்துட்டு இருப்பான் புதுசா. இதுல நம்ம மிகப்பெரிய லாபம் இது எங்கன்னா, இந்த 100 ரூபா 100 ரூபாயா சேர்றான் பாருங்க. இவனுக்கு பெரிய 100 ரூபா வரைக்கும் சேர்ந்தா அந்த 5-5 ரூபாயா சேருது. இந்த 5-5 ரூபாயா சேரும்போது 100 ரூபா வரைக்கும் சேர்ந்தாதான் அந்த பணத்தை அவன் எடுக்க முடியும்னு ஒரு விதி வச்சிருக்கான். பல பேரால 100 ரூபாயை தாண்டி சேர்க்க முடியல. அப்ப அந்த 100 ரூபா வரைக்கும் சேர்த்தவன் பணம் அப்படியே அங்க கிடக்கும். அப்ப அவனால எடுக்க முடியாது. நிறைய பேர் சேர்ந்துட்டு விட்டுட்டு போயிருவான், அவனால கண்டினியூ பண்ண முடியாது, எல்லாராலையும் பார்க்க முடியாது. 50 லட்சம் உறுப்பினர்கள் இருந்தாலும் கூட ஆக்டிவா இருக்கக்கூடியவர் ஒரு 10,000 பேர் இருப்பான். மீதி 49,50,000 பேர் சேர்ந்துட்டு விட்டுட்டு போயிருப்பான், இல்லை நமக்கு வரும்னு காத்திருப்பான், வேலைகளை ஓடிடுவான். இவனுடைய பணம் தான் இந்த நிறுவனத்துடைய இன்வெஸ்ட்மெண்ட். இந்த நிறுவனத்துடைய ஆட்டையை போட போற பணம் மீதி இருக்கக்கூடிய 49,50,000க்கும் மேற்பட்ட மக்களுடைய பணம். நீங்க ஒரு 50 லட்சம் உறுப்பினர்களை, 50 லட்சம் மெம்பர்ஷிப்பை கொண்ட இந்த myv3 ads நிறுவனம் சாதாரண 100 ரூபா வாங்கியிருந்தாதான் 50 கோடி.
அவன் 1,21,260 ரூபா வரைக்கும் வாங்குறான். அப்படி என்றால் எத்தனை பேர் 1,20,000 கொடுத்துருப்பாங்க? எத்தனை பேர் 60,660 ரூபா கொடுத்துருப்பாங்க? எத்தனை பேர் 30,360 ரூபா கொடுத்துருப்பாங்க? எத்தனை பேர் 6,060 ரூபா கொடுத்துருப்பாங்க? எத்தனை பேர் வந்து 3,360 ரூபா கொடுத்துருப்பாங்க? எத்தனை பேர் சேர்ந்துருப்பாங்க? நண்பன் பார்க்கும்போது பெண் பிள்ளைகள் நிறைய இருக்காங்க, படித்த பிள்ளைகள் இருக்காங்க. எல்லாரும் போட்டு வைப்போம், ஒரு காசு வருது அப்படிங்கும்போது 4 மாசம் 5 மாசம் வரும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இன்னும் 6 மாத காலத்துக்குள்ள இந்த my V3 ads நிறுவனம் இழுத்து மூடிட்டு அவன் ஓடுவான். புழல் ஜெயிலில் ஹிஜாவு ஓனரு, ஆருத்ரா ஓனரு, நியோமேக்ஸ் ஓனருக்கு பக்கத்துல இந்த விஜயராகவனும் இந்த சத்யானந்தும் இல்லை என்றால் நம்ம பேசுவோம், அப்ப பேசுவோம்.
I am Sakthi, Sakthivel, without licence லேகியம் மேக்கர் 420. நீங்க சொல்லுங்க சேஜி.
Chit fund. ஒரு தங்கச்சி அழகா ஒரு பதிவு போட்டிருந்தாங்க, எத்தனை சதுரங்க வேட்டை வந்தாலும் இந்த மக்களை திருத்த முடியாடான்னு. நான் கேட்கிறேன், உழைச்ச காசே ஒட்ட மாட்டேங்குதுங்க. உழைச்ச காசு வீட்டுல சும்மா உட்கார்ந்துருங்க, ஒரு ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க, யூடியூப்ல விளம்பரத்தை பாருங்க, 4-5 பேரை சேர்த்து விடுங்க, அதனால உங்களுக்கு பணம் வரும் அப்படின்னு ஒருத்தன் சொல்றானா எப்படி நீங்க முதல்ல நம்புறீங்க? வடிவேலு ஒரு படத்தை சொல்லுவாரு, ஒரே நாளில் கோடீஸ்வரனாவது எப்படி அப்படின்னு அறிவிச்சிருவாரு. ஒரே கூட்டமா கூடிரும், பார்த்தி பொண்ணு வடிவேலு உட்காந்துருப்பாங்க. அப்ப என்ன சொல்றது அப்படின்னு என்ன சொல்லுவோம், இதை சொல்லிடுவா, நல்லா இருக்கு சொல்லலாமா, சொல்லு, நல்லா தானே இருக்கு சொல்லி. நான் எப்படி உங்க எல்லாத்தையும் 100 ரூபா 100 ரூபா வாங்கி ஒரே நாள்ல பணக்காரனானோ அதே மாதிரி நீங்க எல்லாத்தையும் 100 ரூபா 100 ரூபா வாங்கி பணக்காரனாயிருங்க, இதுதான் அந்த ஐடியா, எல்லாரும் போங்க, என்ன பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிம்பாரு. அதே தான் வடிவேலு நகைச்சுவைக்காக சொன்னான்னு நினைக்காதீங்க, அந்த எம்எல்எம் மார்க்கெட்டிங்க மிக அழகாக அந்த படத்தை சொல்லிப்பாரு. நான் எப்படி உங்க எல்லாத்தையும் 100 ரூபா 100 ரூபா வாங்கி நான் பணக்காரனானோ அதே மாதிரி நீங்க இன்னொரு 100 100 ரூபா வாங்கி பணக்காரன். இதுக்கு பேர் பிச்சை.
நான் எப்படி விளம்பரம் கொடுத்து ஒரே நாள்ல ஒவ்வொருத்தர்ட்டையும் 100 ரூபா 100 ரூபா வாங்கி பணக்காரன் ஆயிருக்கணும், அதே மாதிரி நீங்க ஒவ்வொருத்தரும்.
பிச்சையுடைய நவீன ஹைடெக் வடிவம், டை கட்டி கோட்டு சூட்டு போட்டு GRT hotel, Le Meridien hotel, Taj hotel, அப்படி ரூம் போட்டு ஒரு 1000 பேர் உட்கார வச்சு பார்த்தீங்களா, இவர் தான் சுப்பையா, இவர் சுப்பையாவா இருந்தார், இப்போ சுப்புவா மாதிரி ஆடி காரில் போயிட்டு இருக்காரு. எது காரணம்? நம்ம my V3 ads தான் காரணம். My V3 மெம்பராக சேர்ந்தார். இன்னைக்கு வந்து ஒரு ஃபர்ஸ்ட் சாதாரணமாக எஸ்எம்எஸ் சேர்ந்தாரு, அப்புறம் பிஎம் ஆனாரு, அப்புறம் ஜிஎம் ஆனாரு, அப்புறம் இந்தியாவுக்கே பிஎம் ஆயிட்டாரு அப்படிங்கிற ரேஞ்சுக்கு பேசிட்டு இருப்பாங்க.
சந்தோஷமா இருக்கணும்னா என்ன வேணும்? இந்த உலகம் உங்களை மதிக்கணும்னா உங்களுக்கு என்ன வேணும்? உங்களால முடியுமா முடியாதா? Spirit my boys.
இவர் சுப்பு, இவர் பேர் கப்பு. கப்புனா கனகர சுந்தரம், கனக சுந்தரம். இந்த கப்பு இருக்காரு இல்லையா, இவர் சாதாரண ரோட்ல பிச்சை எடுத்துட்டு இருந்தாரு நம்ம சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்ட்ல. சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்ட்ல பிச்சை எடுத்த கப்பு திடீர்னு my V3 ஆட்ஸ்ல சேர்ந்தாரு. சேர்ந்து சாதாரண ஒரு மொபைல் வாங்கினாரு. இன்னைக்கு இவரு சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்ட்ல பேக்கரி கட்டி வாழ்ந்துட்டு இருக்காரு. ஜோரா கைத்தட்டுங்க அப்படின்னு கைத்தட்டு வைப்பாங்க. அப்புறம் வந்து சிங்கப்பூர் டூரு, ஸ்ரீலங்கா டூரு, ஒரு 10 பேரை கூட்டு போவாங்க. அந்த உள்ள மேனேஜர்ஸ் வந்து 4-5 அழகு பொண்ணுங்களை போட்டுருவாங்க. அவங்க டையை கட்டிக்கிட்டு டிஷர்ட்டை போட்டுட்டு my V3 ads. இங்கே சாதாரணமாக இருந்தாங்க. இன்னைக்கு வந்து இப்போ நம்ம நிறுவனத்தில் சேர்ந்து ஒருத்தரால BMW வாங்க முடியுதுங்கிறது ரொம்ப பெருமை. எங்கள் வீட்டிலலாம் 3 அக்கா தங்கச்சி, எங்களால் வாழவே முடியாது சொல்லு. My V3 ஆட்ஸில் நான் சேர்ந்ததுனால தான் எங்கள் 3 அக்கா தங்கச்சிக்கும் ஒரே மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணி நாங்கள் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற அளவுக்கு பேசுவாங்க.
ஹார்ட் ஒர்க் பண்ணேன். இப்போ 51 பேரை சேர்த்திருக்கேன். இப்போ நான் சில்வர் ஆயிட்டேன். அடுத்து கோல்டு, பிளாட்டினம், கிரவுன் ஆகணும்.
எல்லாம் ஆரம்ப காலகட்டத்தில் எல்லா மார்க்கெட்டிங்குமே நல்லா தான் இருக்கும். தமிழ்நாட்டில் ஈமு கோழி ஈமு கோழின்னு சொல்லி நம்ம ஈரோடு, திருப்பூர், காங்கேயம், பல்லடம் இந்த பகுதிகளெல்லாம் அதிகமாக வந்துச்சு. ஈமு கோழியை வந்து 4 கோழியை வாங்கிவிட்டா கொட்டுது பணம் அப்படின்னு சொல்லி மக்கள் பூரா ஈமு பண்ணையில் போய் இன்வெஸ்ட் பண்ணான். கடைசியாக பார்த்தா அந்த ஈமு கோழிகள் நம்முடைய தட்பவெப்பத்துக்கே சரியாக வராதுன்னு சொல்லி செத்து செத்து விழுந்து பல லட்சக்கணக்கான மக்கள் ஏமாந்து போனால் பல கோடி ரூபாய் அந்த காலகட்டத்தில் இழப்பு. 2006 2007 காலகட்டத்தில். அதில் சத்யராஜ்லாம் கூட அந்த ஈமு கோழிக்கு விளம்பரத்துக்கு ஆடுக்கு போனார். இப்படி இந்த myv3 ஆட்ஸுக்கு வந்து பல நடிகர்கள் விளம்பரத்துக்கு வரலாம். இன்னைக்கு 10,000 பேரை ஒரு இடத்துல ஒருத்தன் ஒரு வழக்குக்காக திரட்டி நிப்பாட்டி வச்சிருக்கான் அப்படின்னா அவனுக்கு பயம் வந்துருச்சுல்ல. கோயம்புத்தூரை சார்ந்த பாமகவுடைய மாவட்ட பொறுப்பாளர் கொடுத்த வழக்கின் அடிப்படையில் காவல்துறை வழக்கு பதிவு செய்து, கோவை சைபர் கிரைம் காவல்துறை வழக்கு பதிவு செஞ்சா அந்த வழக்கை லீகலா எதிர்கொள்ளணும். கோர்ட்ல போட்டு நீ உண்மையானவன் நேர்மையானவன் அப்படின்னா அந்த வழக்கை லீகலா நீ எதிர்கொண்டுக்கலாம். வழக்கில் வந்து உனக்கு கைது பண்ணா கூட உடனடியாக வந்து மதுரை ஹைகோர்ட்ல பெயில் வாங்கிருக்கலாம், சட்டப்படி சந்திச்சிருக்கலாம். மக்களை ஒரு இடத்துல கூட்டி நிப்பாட்டுற அப்ப விளம்பரம் என்ன செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா, வாட்ஸ்அப்ல நமது நிறுவனத்தின் மீது அவதூறு பரவப்படுகிறது, நாம் தொடர்ந்து செயல்பட, நீங்கள் எல்லோரும் வசதி வாய்ப்போட வாழ, நீங்கள் வந்து தொடர்ந்து இந்த பணத்தை பெறுவதற்கு வேண்டுமென்றால் எல்லோரும் நம்ம நிறுவனத்துக்கு ஆதரவாக கூடுவோம். மறைமுகமா த்ரெட்னிங் பண்ணியிருக்கான். இன்னைக்கு நீ வரலன்னா என்ன ஆயிரும், உனக்கு பணம் வராது, நிறுவனத்தை இழுத்து மூடிடுவோம், காசு கிடைக்காது அப்படின்னு மறைமுகமா டீசெண்டா மக்கள்கிட்ட சொன்னதுனாலதான் மக்கள் நேற்று கூடியிருக்கான். அப்போ இது என்னதுக்கு அர்த்தம்? பேராசை. சதுரங்க வேட்டை படத்தை ஒன்று வரும்ல, ஒருத்தனை வந்து ஏமாத்தணும்னா அவன் ஆசையை தூண்டி விடணும். அப்படி ஆசையை தூண்டிவிட்டு ஏமாற்றுற நிறுவனம் தான் இந்த myv3 ads. இது அரசாலோ காவல்துறையாலோ எந்த நிறுவனத்தாலோ அங்கீகரிக்கப்படாத அப்பட்டமான ஃப்ராடு கும்பல். இந்த myv3 ads உடைய உரிமையாளர் சத்யானந்தும் விஜயராகவனும் இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறத இந்த நிறுவனத்துல மெம்பர்ஷிப்பா இருக்கவங்க தெரிஞ்சுக்கிட்டாலே இவங்க எவ்வளவு பெரிய ஃப்ராடுன்னு உங்களுக்கு தெரியும்.
அந்த கூட்டம் எப்படி சேர்த்திருக்காங்கன்னா, நிறுவனத்தில் அந்த மக்கள் மெம்பர்ஷிப் எடுத்திருக்காங்கல்ல, அவங்ககிட்ட உங்களுக்கு வருமானம் வந்துகிட்டு இருக்கு, இனியும் வருமானம் வரணும் அப்படின்னா நீங்கள் கட்டாயம் வந்தே ஆகணும் அப்படின்ட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் கொடுத்து அவங்கள வந்து வர வச்சிருக்கிறாங்க.
வேலையில்லா பட்டதாரி படத்துல விவேக் சொல்வார்ல, உங்க மூஞ்சியெல்லாம் பார்த்தா அவ்வளவு நல்லவங்க மாதிரி தெரியலையடா அப்படிங்கிற மாதிரி. இந்த ரெண்டு மூஞ்சியும் பார்த்தா மக்களுக்கு சேவை பண்ற மூஞ்சி மாதிரி இருக்கா? இந்த மூஞ்சி ரெண்டு மூஞ்சியும் பார்த்தா மக்களுக்கு உதவி செஞ்சு வந்த மூஞ்சி மாதிரி இருக்கா? எழுதி ஒட்டிருக்கு, புழல் ஜெயில இருக்க வேண்டிய எல்லா தகுதியிலும் இருக்கக்கூடிய ஒரு பக்கா 420 என்று எழுதி ஒட்டி இருக்கிறது. நான் வெளிப்படையா வாதம் பண்ண கூட தயார். இந்த myv3 ads மூலியமாக கொடுக்கப்படுகிற பொருட்கள்ல குறைந்தபட்சமாக மருத்துவத்தன்மை இருக்கிறதா? எந்த அடிப்படையில் நீங்கள் கொடுக்கிறீர்கள்? இதுவரைக்கும் எவ்வளவு பணம் வந்திருக்கிறது? எவ்வளவு பணம் மக்களுக்கு கொடுத்திருக்கீங்க? எத்தனை பேர் வந்து இதில் விட்டுட்டு போயிருக்கா அப்படிங்கிற அறிக்கையை வெளியிட முடியுமா? சொல்ல முடியுமா? ஒரு நிறுவனம் வந்து வெளிப்படைத்தன்மையோடு செயல்பட முடியுமா? இல்ல, வெளிப்படைத்தன்மையோடு இருக்கும் அப்படின்னு சொல்றீங்களே, வெளிப்படைத்தன்மையோடு சொல்லுங்க. எவ்வளவு ஜிஎஸ்டி கட்டுறீங்க, எவ்வளவு இன்கம் டாக்ஸ் கட்டுறீங்க, யார் யார் பணம் போட்டிருக்காங்க, யார் யார் லாபம் அடைஞ்சிருக்காங்க சொல்ல முடியுமா உங்களால? சொல்ல முடியாதுல்ல. அப்ப நீ ஃப்ராடு தானே.
ஏண்டா பெரிய ஜென்டில்மேன் மாதிரி பேசினா உள்ள இருந்து இவ்வளவு பொருள் வருது.
இவங்களுடைய டார்கெட் வந்து பணக்காரனோ, நல்லா படிச்சவனோ, நல்லா மெச்சூர்டானோ கிடையாது. பாமர மக்கள், அன்றாடங்காட்சிகள், கூலி வேலைக்கு போறவங்க, ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறவங்க, கொஞ்சம் கடன் சுமையோடு இருக்கக்கூடியவங்க, ஒரு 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 ஆக்சலேஷன் மனநிலை இருக்கக்கூடியவங்க, இவங்களைத்தான் டார்கெட் பண்ணி இந்த நிறுவனம் வேலை செய்கிறது. இந்த நிறுவனத்தை பார்க்கும்போதே தெரியுதுங்க, பார்க்கும்போது தெரியும்ல. இந்த நான் கடவுள் படத்துல ஆர்யா வந்து ஒரு மலையாள வில்லனை பார்ப்பாரு. அவனை பார்த்த உடனே ஒரு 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 டேஸ் மகண்டா அப்படின்னு கண்டுபிடிச்சு அடிப்பாரு. பார்த்த உடனே சில பேர் தெரியும் இவன் சல்லி பையன் அப்படின்னு தெரியும். பார்த்த உடனே ஃப்ராடு பையன் தெரியும், மூஞ்சிலே எழுதி ஓட்டிருக்கோம். அப்படிப்பட்ட ஒருத்தன் தான் இந்த ஃப்ராடு கும்பல். பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் பாடுறாரு, திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது என்று. திருடன் திருந்தவே மாட்டான். திமுக குடும்பம் திருந்திருக்கா? கருணாநிதி குடும்பம் திருந்திருச்சா? திமுக கட்சிக்காரன் திருந்திட்டானா? திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது, திராவிடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் நாட்டை திருத்த முடியாது என்ற பழமொழிக்கேற்ப அவன் திருந்த மாட்டான், நாம திருந்தணும். சதுரங்க வேட்டை போன்ற படங்கள், எத்தனையோ விழிப்புணர்வு படங்கள், எத்தனையோ வழக்குகள், ஹிஜாவு, நியோமேக்ஸ், ஆருத்ரா, இப்படி பல்வேறு வழக்குகள் வந்து இதெல்லாம் பொது வழியில பகிரங்கப்படுத்தப்பட்ட பிறகும் கூட, கோடிக்கணக்கான ரூபாய் ஏமாற்றப்பட்ட பிறகும் கூட வாண்டடா போய் வண்டியில ஏறி உட்கார்ந்து நாங்க ஏமாறுவோம் அப்படின்னு சொன்னா யாரால தடுக்க முடியும்?
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி நட.